அதிமுக அமைச்சர்களை பிரித்தாளும் கொள்கையின் மூலம் திமுக தனது சித்து விளையாட்டை ஆரம்பித்து தொடர்ச்சியாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த அமைச்சர்கள் மீது வழக்குகளை துரிதப்படுத்துது ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக. ஆனா இதை கொஞ்சம் கூட எதிர்த்து கண்டன அறிக்கையை வெளியிட்டு அதிமுகவை வலிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை. இதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். Dindigul மோகனின் கனிவான வணக்கங்கள். ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக எதற்காக அதிமுக அமைச்சர்களை தொடர்ச்சியாக அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை துரிதப்படுத்துறாங்க? இல்ல அப்படின்னா லஞ்ச ஒழிப்புத்துறையின் மூலமாக அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து புதிய வழக்குகளை தொடுக்கிறாங்க. இதனால திமுகவிற்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக அவர்கள் மீது இருக்கக்கூடிய செல்வாக்குனால அவங்க வந்து ஆளுங்கட்சியாக வரவில்லை. அதிமுக பிரிந்திருந்தது. அந்த பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை பயன்படுத்தி திமுக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. தற்பொழுது மூன்றரை ஆண்டுகால திமுக ஆட்சியில தொடர்ச்சியாக மக்கள் நிம்மதியாக இருந்த பாடில்லை. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா மக்கள் விரோத போக்கு தான் போய் கொண்டிருக்கிறது. ஆகையினால திமுக அரசுக்கு விடை கொடுக்க வேண்டும் என்று மக்களே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக திமுக அரசு என்ன நினைக்குது? அதிமுக ஒன்றாகி விட்டா நம்ம வந்து ஆட்சியிலிருந்து இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஆகையினால அதிமுகவை பிளவுபடுத்தணும்னு சொல்லிட்டு அதிமுக ஒருங்கிணைப்புக்கு குரல் கொடுக்கக்கூடிய அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் ஆர் வைத்திலிங்கம் அவர்களாக இருக்கட்டும், தற்பொழுது இன்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா சி வி சண்முகம் அவர்கள், சி விஜயபாஸ்கர் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா அவர்கள், இவர்கள் மீதெல்லாம் இருக்கக்கூடிய வழக்குகளை ஒண்ணு துரிதப்படுத்துறாங்க. இல்ல அப்படின்னா லஞ்ச ஒழிப்புத்துறை மூலியமாக புதிய வழக்கை தொடுக்குறாங்க. இதெல்லாம் ஏன் பண்றாங்க? திமுகவினுடைய சுயநலம். மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வரணும்னா அதிமுக ஒன்றாக இருக்கக்கூடாது. சரி, இது திமுகவினுடைய நிலைப்பாடு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் அமைதி காக்கிறாரு? தன் அணியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது வழக்கு தொடுக்கிறாங்க, இல்ல இருக்கக்கூடிய வழக்கை துரிதப்படுத்துறாங்க. அதற்கு கண்டனம் தெரிவிக்காம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மௌனமாக செல்லக்கூடியது ஏன்? ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவினுடைய கைப்பிடியில இருக்கிறாரு. திமுக கொடுக்கக்கூடிய அந்த அதிகாரத்தின் மூலியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய தலைமையாக தொடர்ந்து பயணித்து விடலாம் அப்படின்ற எண்ணத்துல பயணிச்சு கொண்டிருக்கிறாரு. அதிமுக மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எடப்பாடி பழனிசாமி இடத்துல இல்ல. அவருடைய எண்ணம் என்ன? திமுகவே திரும்பி ஆட்சிக்கு வந்துட்டு போகுது, நம்ம எதிர்கட்சி தலைவராகவே இருந்துட்டு போலாம், நம்ம மீது இருக்கக்கூடிய வழக்குகள்ல இவங்க வந்து துரிதப்படுத்தாம இருந்தா போதும் அப்படின்ற எண்ணத்துலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இல்ல அப்படின்னா நான் எஸ் பி வேலுமணி அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை மூலியமாக ஒரு வழக்கு தொடுத்தாங்களே, அடுத்த மறுகணமே ஒரு கண்டன அறிக்கை வந்திருக்க வேண்டாமா? தற்பொழுது சி விஜயபாஸ்கர் அவர்கள் முன்னாள் அமைச்சர் அவர்கள் மீது வழக்கு, அது மட்டும் இல்லாம சி வி சண்முகம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வழக்கு நீதிமன்றம் மூலியமாக ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் எதற்கு கொடுக்குறாங்க? எடப்பாடி பழனிசாமி அவருடைய கை ஓங்க வேண்டும். ஒருங்கிணைந்த அதிமுக பத்தி இந்த முன்னாள் அமைச்சர்கள் யாரும் பேசக்கூடாது. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் ஆட்சிக்கு வரணும். ஆக இந்த மூன்று உடன்படிக்கையோடு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் திமுக நேரடி தொடர்புல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேண்டியது செய்து கொடுக்குறாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவிற்கு என்ன வேண்டுமோ அதையும் செய்து கொடுக்கிறாரு. இதே நிலை தொடர்ந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக என்கின்ற கட்சியே இல்லாத ஒரு சூழ்நிலை ஆகிவிடும். ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தோல்வி தழுவக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை யார் ஏற்கல? ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படின்ற குரலை தொண்டர்கள் ஓங்கி ஒலிக்க செஞ்சுட்டாங்க. இதற்கு மீறி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஒருங்கிணைப்புக்கு தடையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியில பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னா நமக்கு வேற வழியே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்து விட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதே நம் முன் இருக்கக்கூடிய வழி. அதை செய்தோமேயானால் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஆட்சி அமைக்கலாம். ஊரக உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். இந்த அமைச்சர்கள் பூரா இதற்கு பின்பும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பயணிச்சாங்க அப்படின்னா வேறு வழியே இல்லை, கட்சி அழிந்துவிடும். இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா அதிமுகவிற்கு உண்மையான தொண்டராக இருந்துதான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறாங்க. இவர்கள் அதிமுகவினுடைய உண்மையான தொண்டர்களாக இருந்தா நம்ம எங்க இருந்தோம் அப்படின்னா கட்சிக்கு நல்லது. நாளை மீண்டும் அம்மா அவருடைய ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வு. நன்றி, வணக்கம்.